வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே ஒரு சில உறவுகள் இருப்பாங்க. அவங்களோட தேவைக்காக வந்து அட்டைப்பூச்சி மாதிரி நம்ம கூட ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணான்னு வெறுத்து ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்க ஏன் நம்மள வேணான்னு முடிவெடுத்தாங்கன்னு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாம குழம்பிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளை விட்டு வெறுத்து ஒதுங்கி போற அந்த உறவுகள் கிட்ட கடைசி வரைக்கும் நாம எப்படி நடந்துக்கணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல எந்த ஒரு உறவுல தான் என்கிற அகங்காரமும் திமிரும் தலை தூக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பா சொல்றேங்க, அன்பு, அரவணைப்பு, சகிப்புத்தன்மை இது எதுவுமே இல்லாம போயிடும். சோ அதே மாதிரி யார் மேலையுமே கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா அந்த நம்பிக்கை அந்த இடத்துல உடையும் போது நம்மளோட மனசும் சேர்ந்து உடைஞ்சு போயிடும். சோ எல்லார்கிட்டயுமே லிமிட்டடா இருக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. தேவைப்படும் போது மட்டும் வந்து பேசுறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட அவங்களோட தேவைக்காக மறுபடியும் நம்ம கிட்ட வந்து பழகும் போது அவங்களோட தேவைகளை நீங்க முதல்ல பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. சோ அவங்க வந்து தேவைக்காக எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்க திமிரா இருக்கிறதுல தப்பே கிடையாது. சோ ஒரு சில இடத்துல உங்களோட திமிரையும் நீங்க காட்டும் போதுதான் நம்மளோட வேல்யூவும் மத்தவங்களுக்கு தெரியும். சோ அதனால திமிராவும் இருக்கலாம், ஆனா ரொம்ப வந்து ஓவரா வந்து ஆணவம் அப்படிங்கிற திமிர்ல நம்ம ஆடக்கூடாது. அடுத்தவங்க நம்மள தேவைக்காக பயன்படுத்திக்கிறவங்க கிட்ட மட்டும் நம்மளோட திமிரை காட்டுறதுல நம்ம தப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த போலியான உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஒரு கஷ்டமான காலத்துல அவங்க உதவி பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்மளுக்கு உதவி பண்ணலாம், கை கொடுத்து தூக்கி விடலாம். ஆனா கடைசி வரைக்கும் உதவி பண்றேன் பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல கழட்டி விட்டு மனசார உதவி கூட பண்ண முடியாத நம்மள நட்டாத்துல தவிக்க விட்டுட்டு போயிடுவாங்க. இவங்க எல்லாருமே போலியான உறவுகள். இந்த உறவுகள் கூட மறுபடியும் ஒரு தடவை நீங்க பேசக்கூடிய சூழல் வந்தா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. இவங்க இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்காகங்கிறத மட்டும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காலத்துல சுயநலமா இருந்தாதான் நம்மளால சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை நம்ம கூட இருக்கிற ஒரு சில உறவுகள் நம்மள பழக்கப்படுத்திடுறாங்க. சோ அது யார் மேலையும் தப்பு கிடையாதுங்க. நம்ம கூட இருக்கக்கூடிய அந்த சுயநலவாதிகள் கூட நம்ம பழகிறதுனால நமக்கும் ஒருவேளை சுயநலமா இருந்துட்டா தான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து விட்டுறாங்க. சோ அது நம்ம மேல தப்பு கிடையாது. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நம்மள வெறுத்துட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே தேடி போகாதீங்க. விளக்கி வச்சுட்டு போனாங்க பாத்தீங்களா, நீங்க வேணான்னு சொல்லிட்டு உங்களை விளக்கிட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே பின்தொடர்ந்து போகாதீங்க. நம்மள அவமதிச்சுட்டு போனவங்களை என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்காதீங்க, அது நமக்கு தான் கெட்டது. நம்மள ஏமாத்திட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. நாடகமாடி நல்லா நடிச்சு பேசிட்டு போயிருப்பாங்க. அவங்களெல்லாம் என்னைக்குமே தேடி போகாதீங்க. சோ ஒதுக்கி வச்சவங்களை என்னைக்குமே சேர நினைக்காதீங்க. சோ இது எல்லாத்தையும் அப்படியே விட்டுருங்க. கண்டிப்பா காலம் படு பயங்கரமா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்துரும். சோ நீங்களா யாரையும் உங்க கூட இருக்கிறவங்கள அழ வச்சு வேடிக்கை பார்க்காதீங்க. அதே மாதிரி நம்ம கூட இருக்கிற எல்லாரையுமே புரிஞ்சுக்க கூடிய அந்த மனப்பக்குவம் நம்ம கிட்ட கடைசி வரைக்கும் இருக்கிறதே இல்லைங்க. ஆனா நம்ம என்னதான் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பக்குவம் அடைஞ்சிருந்தா கூட ஒரு சில மனுஷங்களை கடைசி வரைக்கும் நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. என்ன பண்றது? முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. முடியலையா ஓரமா நின்னு அமைதியா இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது. யாரு பேசுனாலும் உங்ககிட்ட வந்து யாராவது பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஆனா ஒரு சிலர்கிட்ட மட்டும் நீங்க பேச்சு கொடுங்க. அதே மாதிரி உங்ககிட்ட கஷ்டம்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசுங்க, காது கொடுத்து கேளுங்க, அவங்களுடைய கஷ்டத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட கொஞ்சம் ஆறுதல் கிடைக்குங்கிறதுக்காக வந்து பேசுறாங்க. ஆனா அவங்களுக்கு அட்வைஸ் பண்றங்கிற பேர்ல அரை மணி நேரம் மறுபடியும் நீங்க அவங்களுக்கு வந்து பிளேடு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட கடவுளே இவங்க கிட்ட ஒரு ஆறுதலுக்காக வந்தா இவங்க இன்னும் கொஞ்சம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த உறவுகள் உங்ககிட்ட பேசவே பேசாத கூடிய ஒரு சூழல் கூட வந்துரும். அதனால உங்ககிட்ட கஷ்டம்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்சா ஆறுதலா 4 வார்த்தை பேசுங்க. அதை விட்டுட்டு வளவளன்னு அவங்களோட டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு என்னைக்குமே சொல்லாதீங்க. அப்படி சொல்றப்போ கவலை, கஷ்டம், கண்ணீர் எல்லாம் தானா சேர்ந்து வந்துரும். அதே மாதிரி எனக்கு ஒரு சவால்னு சொல்லி பாருங்க, தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு எங்கிருந்து ஓடி வருமோ தெரியாது. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கான்பிடன்ட் கிடைச்சிரும். சோ என்னைக்குமே கவலைன்னு சொல்லாதீங்க, சவால்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி நம்ம கூட 1000 சொந்தங்கள் இருப்பாங்க, 100 சொந்தங்கள் இருப்பாங்க. ஆனா நமக்கு கஷ்ட காலம்னு ஒண்ணு வரும் பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் 100ல எந்த சொந்தம் உண்மையான சொந்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுல ஒண்ணு கூட நம்மளுக்கு உண்மையான சொந்தம் கிடையாதா அப்படிங்கறதையும் நீங்க உங்களோட கஷ்ட காலத்துலதான் நீங்க புரிஞ்சுக்குவீங்க உண்மையா. அதே மாதிரி உண்மைகள் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனா ஒரு நாளும் அது வந்து வெளிப்படாம இருக்காது. எப்படி உண்மை மறைக்கப்படுதோ அதே மாதிரி ஒரு நாள் கட்டாயமா அது வெளிப்படுங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ இங்க ஒரு சிலருக்காக அடுத்தவங்களை பிடிக்காதது போல நடிக்கிறதும், அடுத்தவங்களை பிடிக்கிறது மாதிரி நடிக்கிறதும், இது உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, இன்னைக்கு இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே அப்படித்தான் இருக்கு. அடுத்தவங்களுக்காக மத்தவங்களை பிடிக்கிற மாதிரி நடிக்கிறதும், அடுத்தவங்களை அவங்களுக்காக வந்து பிடிக்காத மாதிரி நடிக்கிறதும் தான் இன்னைக்கு நாடக மேடையா மாறிக்கிட்டு இருக்கு இந்த உலகம். சோ மத்தவங்களுக்காக நீங்க வாழ்றதை விட்டுட்டு உங்களுக்காக கொஞ்சம் வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சோ இங்க ஒரு சில மனுஷங்க கிட்ட கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அது தூரமா இருக்கிறதுனாலதான் பாக்குறதுக்கு அழகா இருக்கு. அதே மாதிரிதான் ஒரு சில உறவுகள் அது தூரமா இருந்துச்சுன்னா நமக்கு அன்பா அழகா ஆசையா இருக்கும். அது பக்கத்துல இருந்துச்சுன்னா அதுவே நம்மளுக்கு வெறுப்பா இருக்கிறதா இருக்கும். சோ தூரமா ஒரு சில உறவுகள் இருக்கிறதும் நல்லதுதாங்க. அதே மாதிரி ஒரு நாளும் யார்கிட்டையும் போய் உங்களை பத்தின ஃபுல் டீடைல்ஸ், உங்களை பத்தின விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களை நேசிக்கிறவங்களுக்கு உங்களை பத்தின விளக்கம் என்னைக்குமே தேவைப்படாது. உங்களை வெறுக்கிறவங்களுக்கு என்னைக்குமே நீங்க சொல்லக்கூடிய அந்த காரணத்தையோ இல்ல உங்களுடைய விளக்கத்தையோ நம்ப போறது கிடையாது. சோ உங்க யாரும் யாருக்காகவும் இல்ல அப்படிங்கறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிறைவா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை விட்டு வெறுத்துட்டு விலகி போனவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மறுபடியும் உங்க கூட வந்து பேசக்கூடிய சேரக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னா வேணான்னு முடிவெடுத்துருங்க. ஏன்னா அவங்களுடைய வார்த்தையில தான் மாற்றம் இருக்குமே தவிர அவங்களுடைய மனசுல என்னைக்குமே அதே அழுக்கு அப்படியே தான் இருக்கும். அது என்னைக்குமே மாற போறது கிடையாது. சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய உறவுகளை நீங்க தள்ளி வைக்கிறது, விலக்கி வைக்கிறது நல்லது. ஒருவேளை அவங்களெல்லாம் தள்ளி வைக்க முடியாத உறவுகள், இவங்க வந்து அவங்க கூட தான் நான் வாழ்க்கை நடத்தி ஆகணும், அவங்க கூட தான் நான் இருந்தாகணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா அந்த உறவுகள் கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கணுமோ அந்த விதத்துல நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த கஷ்டமும் இல்லாத கடைசி வரைக்கும் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அழகா ரன் பண்ணிட்டு போலாம். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.